உயர் அதிகாரிகள், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அனைவரும் இந்த நிகழ்வு நீங்கள் உடனடியாக அந்த தம்முடைய பதிவுகளை மேற்கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம். செயலகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கின்ற முனையிலே தயாராக வடக்கு மாகாணத்தினுடைய முத்தையன்கட்டு இடதுகரை மாணவன் அர்ஜுனன் தமிழ் கலவன் பாடசாலை மாணவன் சிறப்பான முறையிலே அங்கே கைகுலுக்கி அவரை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். தம்முடைய அனுசரணையாளர் கந்தசாமி பத்மநாதன் அவருடைய பாரியாரும் இணைந்து இந்த
கிளப்பினால் நடத்தப்படுகின்ற இந்த வரவேற்பு நிகழ்விலே அவருடைய அனுசரணையோடு நூற்றுக்கு மேற்பட்ட சாதனையாளர்கள் இங்கே பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கனவு.
ஐந்து மாவட்டங்களையும் சேர்ந்த பதிமூன்று வலயங்களையும் உள்ளடக்கிய வீர வீராங்கனைகள் கலந்து கொண்ட இந்த மரதனோட்ட நிகழ்வு இன்று காலை வடமாகாணத்தினுடைய வலயங்களுடைய உதவிகளை பணி
நிகழ்வின் ஆரம்பமாக நிகழ்வின் ஆரம்பமாக ஒரு நிமிட அக வணக்கத்துடன் எங்களுடைய நிகழ்வினை ஆரம்பிப்போம். அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக இன்றைய நிகழ்வினுடைய தலைவர் வடக்கு மாகாணத்தினுடைய உடற்கல்வி பாடத்திற்குரிய உதவிக்கல்வி பணிப்பாளர் திரு ராஜசீலன் அவர்களை பெண்களுக்கான போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்ற புங்குடுதீவு மத்திய கல்லூரி மாணவி செல்வி அபர்ணா அவர்கள் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கான தங்க பதக்கத்தினையும் வெற்றி சான்றிதழையும் வெற்றி கிண்ணத்தையும் பெற்றுக் கொள்கின்றார். எங்கே அந்த மாணவிக்கு எங்களுடைய கரகோஷங்களும் பாராட்டுக்களும். எங்களுடைய அனுசரணையாளரும் இன்றைய விருந்தினரும் எங்களுடைய மாகாண கல்வி திணைக்களத்தினுடைய உடற்கல்வி பணிப்பாளரும் இந்த வகையிலே இணைந்து அந்த மாணவிக்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் அணிந்து கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய விருந்தினருடைய பாரியார் அந்த அந்த மாணவிக்கான பதக்கத்தை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். தங்க பதக்கனை பெற்றுக் கொண்ட எங்களுடைய புங்குடுதீவு மத்திய கல்லூரிய மாணவி அபர்ணா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து கடந்த வருடமும் இந்த மாணவி தன்னுடைய சாதனையை இந்த மண்ணிலே நிகழ்த்தியிருந்தார். தொடர்ந்து இம்முறையும் அந்த சாதனைக்கு சொந்தக்காரியாக மாறியிருக்கின்றார். எங்கே அந்த மாணவிக்கு உங்களுடைய கரகோஷங்கள், வாழ்த்துக்கள். ஆளனாக திகழுகின்ற முத்தியன்கட்டு வலதுகரை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையினுடைய முத்தியன்கட்டு இடதுகரை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையினுடைய மாணவன் விதுஷன் இப்பொழுது முதலாம் இடத்தை பெற்று தங்க பதக்கத்தினையும் வெற்றி கிண்ணத்தையும் பெற்றுக் கொள்கின்றார். அந்த வகையிலே எங்களுடைய அனுசரணையாளர், அவருடைய மனைவியார், அவரோடு இணைந்து எங்களுடைய விருந்தினர், எங்களுடைய வைத்திய கலாநிதி, அவரோடு இணைந்து எங்களுடைய மாகாண திணைக்கள உடற்கல்வி உதவிக்கல்வி பணிப்பாளர், மாவட்ட உ- உடற்கல்விக்கு பொறுப்பாக இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் எல்லோருமே சேர்ந்து அந்த மாணவனை கௌரவிக்கின்ற நிகழ்வு இந்த வேளையிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. எங்கே திணைக்களத்தினால் நடத்தப்படுகின்ற விளையாட்டு நிகழ்வுகளின் ஒன்றான மாபெரும் மரதன் ஓட்டப்போட்டி நிகழ்வு இனிதே நிறைவேற்றிருக்கின்றது. கடமையிலே ஈடுபட்ட நடுவர்கள், மேற்பார்வையாளர்கள், குறிப்பாக இராணுவ பகுதியைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் எல்லோருக்குமே இந்த வேளையிலே நன்றி சொல்ல வேண்டும். பொதுமக்கள் குறிப்பாக பல வேளைகளிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு அனுசரணை வழங்கிய, வீதியோரத்திலே நின்று ஒத்துழைப்பு வழங்கிய கட- வெகு சிறப்பாக நிறைவேற்றிருக்கின்றது. எனவே ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த வேளைகளிலே நன்றி. குறிப்பாக இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய அனுசரணையாளர், அவர் வேறு யாருமல்ல, இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் கந்தசாமி பத்மநாதன் ஐயா அவர்கள். அவருடைய மகனும் ஒரு சாதனையாளர்.